ப்ரொஃபஷ்னலாக உங்ககிட்ட மேக்கப் கற்றுக்கணுங்க, ஆனால் எங்களுக்கு நேரில் வர முடியலை, ரொம்ப தூரமாக இருக்கோம், ட்ராவல் பண்ணி வர முடியல, வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, விட்டுட்டு வர முடியல, பட் ப்ரொஃபஷ்னல் மேக்கப் வந்து கற்றுக்கணும், என்னோட ட்ரிக்ஸ் அண்ட் டெக்னிக்கை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற உங்களுக்காக நம்மளோட one day makeup and hair style seminar, அதுவும் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸில் நான் உங்களுக்காக சொல்லி கொடுக்க போகிறேன். இந்த கிளாஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக ரெண்டு மேக்கப் நீங்கள் கற்றுப்பீங்க. ரெண்டு மேக்கப்ல இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கிற ரெண்டு டெக்னிக் உங்களுக்கு வருது. ஒன்று பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரான்ஸ்ஃபர் ப்ரூஃப் மேக்கப், தேய்ச்சாலும் தொடச்சாலும் ஏன் கில்லுனாலும் இப்படி இப்படியெல்லாம் பண்ணா கூட களையாத மாதிரி எப்படி ஸ்ட்ராங்காக மேக்கப் பண்ணுறது, அதுக்கு என்ன டெக்னிக் யூஸ் பண்ணுறது, அதுக்கு என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறது, ஸோ இது எல்லாமே அதில் கவர் ஆகுது. அடுத்த மேக்கப் பார்த்தீங்கன்னா செம்மையான கிளாஸி ஃபினிஷ் மேக்கப், நல்லா பல பலன்னு ஒரு ரிசப்ஷனுக்கு பிரைடு கேட்குற மாதிரி மேக்கப் எப்படி பண்ணணும், இதோட சேர்த்து ஒரு அட்வான்ஸ் பிரைடல் ஹேர் ஸ்டைலும் நான் சொல்லி கொடுக்க போகிறேன். அண்ட் இந்த கிளாஸில் உங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் வந்து இருக்குது, வீடியோ செஷனும் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம் பர்டிகுலர் டேஸ்க்கு. ஸோ நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் சீட்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.